தீவினை அச்சம் தீவினையார் அஞ்சார் விழுமியோர் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு தீயவை செய்தலாகிய செருக்கை தீவினை உடைய பாவிகள் அஞ்சார் தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர் தீயவை தீய பயத்தலான் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விட கொடியனவாக கருதி அஞ்சப்படும் அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களை செய்யாமல் இருத்தலை அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர் மறந்தும் பிறன் கேடு சூழின் கேடு கேட்டை தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் எண்ணக்கூடாது எண்ணினான் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இளன் ஆகும் மற்ற பெயர்த்து யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களை செய்யக்கூடாது செய்தால் மீண்டும் வறியவனாகி வருந்துவான் தீப்பால தான் நோய்பால தன்னை அடல் வேண்டாதான் துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களை தான் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும் எனப்பகைவுற்றாரும் உய்வர் வினைப்பகை வியாது பின்சென்று அடும் எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும் ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின்சென்று வருத்தும் வருத்தும் செய்தார் கெடுதல் தன்னை தீயவை நிழல் வீயாது அடி தீய செயல்களை செய்தவர் கேட்டை அடைதல் ஒருவனுடைய நிழல் அவனை விடாமல் வந்து அடியில் தங்கி இருத்தலை போன்றது தன்னை தான் காதலன் ஆயின் ஒன்றும் தீவினைப்பால் ஒருவன் தன்னை தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியை எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும் அருண் என்பது அறிக மருங்கு ஓடி தீவினை செய்யானெனின் ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன்